He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
March 22 17வது IPL season தொடங்க போகுது. இன்னும் 5 நாட்களே இருக்குது. அனைவருடைய பார்வையும் அதை நோக்கி தான் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நம்ம வீடியோவில் 10 ஐபிஎல் டீமில் ஒவ்வொரு அணியோட பாசிட்டிவ், மைனஸ், பெஸ்ட் பிளேயிங் 11 இதை வந்து பார்த்துட்டு வர்றோம். போன வீடியோவில் சிஎஸ்கே பற்றி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் ஈ சாலா கப் நமதே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் இதே வாசகத்தோடு இறங்கி கடைசியில் ஏமாற்றத்தோடு வெளியேறுற ஆர்சிபி பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். பொதுவாக அதிக ஸ்டார் பிளேயர்களை கொண்ட டீமாக ஒவ்வொரு முறையும் இறங்குறது யாருன்னு பார்த்தா இந்த ஆர்சிபி தான். டாப் 3 அணிகளில் அதிகமான ரசிகர்களை கொண்ட ஒரு அணியாகவும் இந்த ஆர்சிபி இருக்குது. சிஎஸ்கே, மும்பை இந்தியன்ஸுக்கு பிறகு நம்ம சொல்லுதுன்னா இந்த ஆர்சிபி தான் சொல்லணும். என்னை கேட்டால் ஒவ்வொரு முறையும் இவங்க வந்து அதிகமான எக்ஸ்பெக்டேஷனோடு உள்ளே வருவாங்க. ஆனால் வந்து கடைசியில் ஏமாற்றத்தோடு வெளியே போவாங்க. ஒன்று பிளே ஆஃபுக்கு தகுதி பெற மாட்டாங்க. அப்படியே பிளே ஆஃபுக்கு தகுதி பெற்றாலும் ஃபைனலுக்கு போக மாட்டாங்க. அப்படியே ஃபைனலுக்கு போனாலும் கப்பை அடிக்க மாட்டாங்க. இது வரைக்கும் 4 ஃபைனலுக்கு உள்ளே போயிருக்கிறாங்க. ஒரு முறை கூட கப்பை எடுத்ததில்லை அப்படிங்கிற ஒரு சோக வரலாறு இது வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நமக்கு விராட் கோலியை நினச்சா தான் நமக்கு ரொம்பவே மனசு ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா வந்து ஒவ்வொரு முறையும் விராட் கோலிக்காகவே எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. விராட் கோலிக்காகவே ஆர்சிபி கப் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உள்ளே வருவாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் எதிர்பார்த்து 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 ஏமாற்றமாக தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன், இந்த முறை இவங்க என்னப்பா அவங்க வழக்கம் போல் இப்படி தான் ஆடுவாங்க, கடைசியில் வெளியில் போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டு தான் இந்த முறை ஆர்சிபி மேலே இருக்கும். ஆனால் அதுக்கு மாறாக இந்த முறை அவங்க வந்து ஃபைனல் வரைக்கும் போய் விராட் கோலி கப் அடிப்பாப்புல அப்படிங்கிறது எனக்கு ஒரு இன்டென்ஷன், உள்ளுணர்வு சொல்லுது. இந்த முறை வந்து ஐசிசி கப்பே வந்து விராட் கோலி வந்து எடுக்க முடியல அப்படிங்கிற வந்து ஒரு பெரிய குறை. விராட் கோலி கேப்டனாக இருந்தப்பவும் சரி, விராட் கோலி மெயின் பிளேயராக இருந்தப்பவும் சரி, இந்திய ஐசிசி கப்பு மேலே கை வைக்க முடியல அப்படிங்கிற ஒரு குறை இருந்துட்டு வருது. ஆனால் இந்த முறை ஐபிஎல்லையும் அது தொடருது. ஆனால் இந்த முறை ஐபிஎல் கப்புலையும் கை வைக்கிறாங்க, வேர்ல்டு கப் T20 கப்புலையும் விராட் கோலி கையை வைக்கிறாப்புல. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். சரி, இப்போ வந்து விராட் கோலி வந்து இதில் இன்னும் 6 ரன்களை அடித்தா 12,000 ரன்கள் அப்படிங்கிற ஒரு மைல்கல்லை ரீச் பண்ணுவாப்புல. முதல் இந்தியர் அப்படிங்கிற ஒரு சாதனைக்கும் சொந்தக்காரராகப்புல. கிட்டத்தட்ட 11,994 ரன்கள் அடிச்சிருக்காப்புல. 6 ரன் அடித்தா 12,000 ரன்களை ரீச் பண்ணுற முதல் இந்தியர் அப்படிங்கிற சாதனைக்கு சொந்தக்காரராக மாறுவாப்புல. இப்போ வந்து பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்த்தா மிரட்டலான பேட்டிங் ஆர்டர் தாங்க. ஆரம்ப காலத்தில் இருந்தே ஆர்சிபியோட பேட்டிங் இதை பார்த்தீங்கன்னா Chris Gayle, de Villiers, Virat Kohli இந்த மாதிரி வந்து ஜாம்பவான்கள். மற்ற எந்த டீமை கம்பேர் பண்ணாலும் பேட்டிங் மட்டும் கன் மாதிரி இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த முறையும் பெரிய அளவில் இல்லாட்டாலும் பேட்டிங் ஆர்டர் வந்து Cameron Green, Maxwell, Virat Kohli, captain வந்து டூப்ளசிஸ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் உயர்தர அளவுக்கு, அதாவது பேட்ஸ்மேன்லேயே வந்து ஹை குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பேட்டிங் திறன் கொண்ட ஆட்கள். பாசிட்டிவ்னு பார்த்தா வந்து பேட்டிங் லைனப் வந்து பக்காவாக வச்சுருக்கிறாங்க, அது பாசிட்டிவ். மைனஸ்ன்னு பார்த்தா ஃபாஸ்ட் பவுலிங் கூட ஓரளவு வச்சுருக்கிறாங்க. இந்த ஸ்பின் பவுலிங் தான் வந்து பெரிய ஒரு மைனஸுங்க. மற்ற டீம்லாம் வந்து ஒன்று இந்தியன் டீமில் ஆடக்கூடிய மெயின் பவுலர்ஸ் ஸ்பின் பவுலரில் ஒருத்தர் 2 பேர் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதர் ஃபாரின் பிளேயர்ஸில் உள்ள மெயினான ஒரு ஸ்பின் பவுலர் தூக்கி போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த ஆர்சிபியில் ஒரு பெரிய வந்து ஒரு சாபக்கேடுன்னே சொல்லலாம். கரனை தவிர பெருசாக ஸ்பின் போடுறதுக்கு ஆப்ஷனே கிடையாதுங்க. இது ஒரு பெரிய மைனஸ். ஸ்பின் பவுலிங் வந்து இல்லாதது ஆர்சிபிக்கு வந்து ஒரு பெரிய மைனஸ்னே சொல்லலாம். சரி, இப்போ பிளேயிங் 11 பார்ப்போம். பிளேயிங் 11 எப்படின்னு பார்த்தா ஓப்பனிங் வந்து டூப்ளசிஸ், விராட் கோலி. தன் வேர்ல்டுலேயே மிரட்டக்கூடிய ஓப்பனிங் பேருன்னு சொல்லலாம். எந்த டீமை கம்பேர் பண்ணாலும் இவங்க 2 பேர் முன்னாடி எவனுமே நிற்க முடியாது. Du Plessis, Virat Kohli opening. One down சொல்லி யாருன்னு பார்த்தா ரஜத் படிதார். ரீசெண்டாக வந்து இந்தியன் டெஸ்ட் அணியில் செலக்ட் பண்ணப்பட்ட ரஜத் படிதார். செகண்ட் ஒன் வந்து கேமரூன் கிரீன், அதாவது 4வது. 5வது மேக்ஸ்வெல், 6வது தினேஷ் கார்த்திக், 7வது மஹிபால் லோம்ரோர், 7வது. அதாவது என்னோட பெஸ்ட் 11 சொல்கிறேன், சரிங்களா? முதல் 7 இடத்துல இவங்க தான், அந்த பேட்டிங் லைனப் தான். அதுக்கடுத்த கடைசி 4 பவுலிங் லிஸ்ட் யாருன்னு பார்த்தா 8வது வந்து முகமது சிராஜ், 8வது. 9வது வந்து யாருன்னு பார்த்தா சமீபத்தில் இந்திய அணிக்கு செலக்ட் செய்யப்பட்ட ஆகாஷ்தீப் 9. 10வது கரண், 11 வந்து லாக்கி பெர்குசன் அல்லது அல்ஜாரி ஜோசப். இவங்க தான் வந்து பிளேயிங் 11இல் இருக்கக்கூடிய ஆர்சிபியோட பிளேயிங் 11 இதுதான். பேட்டிங் லைனப் கன் மாதிரி இருக்கிறது பாசிட்டிவ், ஸ்பின் பவுலிங் வந்து லேக்காக இருக்கிறது வந்து மைனஸ். ஆனால் இந்த முறை கண்டிப்பாக விராட் கோலிக்காக ஃபைனல் போய் கப்பை அடிக்கணும் அப்படிங்கிறது ஆர்சிபி ரசிகர்களோட பெரிய ஒரு விருப்பமும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. நம்மளும் வந்து நம்புகிறோம். முதல் மேட்ச் மார்ச் 22 சேப்பாக்கத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸை எதிர்த்து ஆடுறாங்க. விராட் கோலிக்காக இந்த முறை முதல் தடவையாக கப்பை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிஎஸ்கேக்கு அடுத்தபடியாக ஆர்சிபியை நானும் ஒரு சப்போர்ட் மனநிலையோடு தான் பார்க்க போகிறேன். இனி அடுத்த டீமு என்ன அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.